தமிழக அரசியல் பெரும்பான்மை இடங்களை ஆண்களுக்கே தந்தது போக மீதி உள்ள இடங்களை ஏதோ ஒரு சிலரே தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக அரசியல் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பவர் வானதி சீனிவாசன். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் முகம் என்று இவரை சொல்லலாம். அப்படிப்பட்ட மரியாதைக்குரிய அரசியல் தலைவரான வானதி சீனிவாசன் அவருடைய வரலாற்றை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பிறப்பு: மேற்கு தொடர்ச்சி மலையின் சாரல் வீசும் கோயம்புத்தூரின் உளியம்பாளையமே இவரின் சொந்த ஊர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பிறந்த வானதி ஸ்ரீனிவாசனுக்கு தற்போது வயது நாற்பத்தி ஏழை தாண்டுகிறது. இவருடைய குடும்பம் பாரம்பரிய விவசாய குடும்பம். அப்பா கந்தசுவாமி, அம்மா பூவாத்தாள். குடும்பத்தின் மூத்த பெண். இவருக்கு ஒரே ஒரு தம்பி, அவர் பெயர் திரு சிவகுமார். இவர் தற்போது நியூ ஜெர்சியில் வசித்து வருகிறார். இவரின் கணவர் ஸ்ரீனிவாசன், இவர் வக்கீல் தொழிலை செய்கிறவர். வானதி ஸ்ரீனிவாசனுக்கு ஆதர்ஸ், கைலாஸ் என்று இரண்டு மகன்கள் உள்ளனர். வானதி ஸ்ரீனிவாசனின் பள்ளியும் இளமையும். இவரின் பள்ளி படிப்பு தொடங்கியது சாதாரண அரசு உதவி பெறும் பள்ளியில்தான். கோயம்புத்தூரின் தொண்டாமுத்தூர் பள்ளியில் படித்த இவர் சிறு வயதிலேயே படிப்பில் பயங்கர கெட்டி. படிப்பில் மட்டுமல்ல, பேச்சு போட்டி, நாடகம், கட்டுரை போட்டி, வினாவிடை போட்டி என்று ஒன்று விடாமல் எல்லாவற்றிலும் இவரின் பங்களிப்பும் இருக்கும், பரிசையும் பெறுவார். பள்ளியில் இவருக்கென்று ஒரு தனி இடத்தை தந்து இருந்தது இந்த தகுதியெல்லாம். பள்ளி படிப்பை தொடர்ந்து கோவை பி எஸ் ஜி கல்லூரியில் வேதியியல் துறையில் இளங்கலை படிப்பை முடித்த பின்பு சென்னையில் அம்பேத்கர் சட்டக் கல்லூரியில் சட்டம் பயின்றார். முதுகலை பட்டத்தை சென்னை பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியலமைப்பு என்னும் துறையில் பெற்றார். இவருடைய பணி வாழ்க்கை. இவரின் பணி தொடங்கியது ஒரு வக்கீலாகத்தான். பின்னர் சட்டம் பயின்றால் வக்கீலாகத்தானே இருப்பார் என்று நீங்கள் நினைக்கலாம். அந்த வக்கீல் தொழில்தான் அவரின் அரசியல் வாழ்க்கைக்கு அடிகோலியது என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதலில் இவர் திரு ஞானதேசிகன் அவரிடம் ஜூனியராக பணியாற்றத் தொடங்கினார். அதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருபது ஆண்டுகளாக வக்கீலாக பணியாற்றி வந்தார். இதைத் தொடர்ந்து சிறந்த சமூக செயற்பாட்டாளரான இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் பாஜக சார்பில் தமிழகத்தில் போட்டியிட்ட பின்பே தமிழக அரசியலில் இவரின் முகம் பிரபலமானது. தமிழக பாஜக கட்சியின் மாநில செயலாளராக செயல்பட்டு வந்த இவர் தற்போதைய பாஜக கட்சியின் நம்பிக்கைக்குரிய நட்சத்திரமாகவும் மிளிர்ந்து வருகிறவர். ஒரு சமூக ஆர்வலர், வழக்கறிஞர், இந்திய அரசியல்வாதி, பாரதிய ஜனதா கட்சியின் மகளிரணி தேசிய தலைவி, பாஜக தேசிய தேர்தல் குழு உறுப்பினர், கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர். இவர் தாமரை சக்தி, புதிய இந்தியா மன்றம், கோவை மக்கள் சேவை மையம் போன்ற சமூக சேவை நிறுவனங்களை நிறுவியுள்ளவர். தான் ஈடுபட்ட அத்தனை பணிகளிலும் மக்கள் நம்பிக்கையை சம்பாதித்தது இவருடைய அரசியல் வளர்ச்சியை உறுதிப்படுத்தியது. ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் மாணவர் அமைப்பான அகில பாரத வித்யார்த்தி பரிஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சேர்ந்த இவர் பாரதிய ஜனதா மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். பின்னர் கட்சியின் மாநில செயலாளர், மாநில பொதுச் செயலாளராக பதவி வகித்தார். தற்போது மாநில துணைத் தலைவராகவும் உள்ளார். பாரதிய ஜனதா கட்சி தேசிய தலைவர் ஜெகத் பிரகாஷ் நட்டா பாஜக மகளிர் அணியின் தேசிய தலைவராக வானதி சீனிவாசனை நியமித்தார். அந்த பணியினை வெகு திறம்பட செய்து நல்ல பெயரையும் சம்பாதித்தார் வானதி சீனிவாசன் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் மயிலாப்பூர் தொகுதியிலும், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்கு பகுதியிலும் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறில் இவர் முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி பதிமூன்று வாக்குகள் பெற்று இரண்டாவது இடம் பிடித்தார். அந்த தொகுதியில் மக்கள் மத்தியில் கவனிக்கப்படக்கூடிய அரசியல் தலைவராக வளரத் துவங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் இருந்து பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு மக்கள் நீதி மையத்தின் நடிகர் கமலஹாசனை தோற்கடித்து வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். தனது பதவிக்காலத்தில் கொங்கு மண்டலத்தின் வளர்ச்சிக்கான குரல் இவருடைய குரல் என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது. இவர் எழுத்தாளராகவும் தடம் பதித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் Woman You Are the Great என்ற புத்தகத்தையும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் Why We Need C A A என்ற புத்தகத்தை தமிழிலும் எழுதியிருக்கிறார். சமூக ஆர்வலராகவும் இவர் தடம் பதித்திருக்கிறார். வானதி பெண்கள் அதிகாரமளிக்கும் தாமரை சக்தி அறக்கட்டளைக்காக ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை நிறுவினார். சகோதரி நிவேதிதாவின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாக்களுக்கான மாநில அமைப்பாளராகவும் இவர் இருந்தார். விளையாட்டுப் போட்டிகளில் பெண்களுக்கான பாலின சரிபார்ப்பு தேர்வை நிறுத்த கோரி ஆசிய விளையாட்டு பதக்கம் என்ற சாந்தி சவுந்தரராஜனின் சாந்திக்கு நீதி பிரச்சாரத்திற்கு வானதி ஆதரவு தெரிவித்தார். கோவையில் உள்ளூர் நீர்நிலைகளை பாதுகாக்கும் வகையில் நீர் சேமிப்பு திட்டங்களையும் இவர் தொடங்கினார். கோவை மக்கள் சேவை மையம் என்பது வானதி சீனிவாசனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிறுவப்பட்ட ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஆகும். இது கோயம்புத்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிப்பவர்களின் நலனில் கவனம் செலுத்துகிறது. தொழில்துறை உயர் அடுக்குகளையும் இளம் தொழில் வல்லுநர்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு சிந்தனை குழுவால் வானதியால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் புதிய இந்தியா மன்றம் நிறுவப்பட்டது. அருண் ஜேட்லி உட்பட சில அரசியல் கட்சி உறுப்பினர்களுடன் இணைந்து இந்தியாவில் பாலினம் மற்றும் பாலியல் சிறுபான்மையினரின் உரிமைகளை வானதி வெளிப்படையாக ஆதரிக்கிறார். கோபி சங்கர் மதுரையால் எழுதப்பட்ட தமிழ் மொழியில் எல்ஜிபிடி சமூகம் பற்றிய முதல் புத்தகத்தை இவர் வெளியிட்டிருக்கிறார். மாற்றுக் கட்சி அரசியல்வாதிகளும் மதிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராகவும் பெண் தலைவர்களில் சிறந்த இடத்தை நாளைய நம்பிக்கைக்குரிய அந்த முகமாகவும் vanathi srinivasan விளங்கி வருகிறார். ஏன் இந்த தமிழ்நாட்டின் பாஜகவின் தலைமை பொறுப்பில் அவர் அமரும் நாட்கள் வெகு சீக்கிரத்தில் நடக்கும் என்பது அந்த கட்சி தொண்டர்களின் விருப்பமாகவும் இருக்கிறது. இதுவே திருமதி vanathi srinivasan அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.